Hi friends, welcome to Sri Nandhini cooking channel. இன்றைக்கி சண்டே என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு தான். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன், கொஞ்சமாக 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். 2 ஸ்பூன் கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் ஒரு 10 15 20 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்குங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வரும். தண்ணி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் என்னென்ன மசாலா ஆட் பண்ணியிருக்கேன்ட்டு சொல்கிறேன். நீங்கள் என்னென்ன மசாலா ஆட் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட்டில். கொஞ்சமாக இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து மட்டன் மசாலா வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இவ்வளோதான் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கொஞ்சம் மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ குக்கர் மூடி நல்லா விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஃபைனலாக மல்லித்தழை தூவிக்கலாம். தூவிட்டு இப்போ தேங்காய் ஊற்றிட்டு மல்லித்தழை தூவிட்டு குக்கர் மூடி விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நான் எத்தனை விசில் விட்டுருக்கேன்னா ஒரு 4 விசில் விட்டுருக்கேன். இப்போ சுவையான மட்டன் குழம்பு ரெடி. பாய். சப்ஸ்கிரைப் பண்ணு.